Hi friends, welcome back. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகிற மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 1, கிச்சனில் ஒரு பொருளை க்ளீன் பண்ணணும் அப்படின்னும் போது தலைவலியாக இருக்கக்கூடியதுன்னா கண்டிப்பாக இந்த ஆயில் பாட்டில் வந்து க்ளீன் பண்ணுறது தான். எண்ணெய் பிசுக்கு மேலே நிறைய படிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சி போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சின்ன டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் ரொம்ப நீட்டாக சுத்தமாக கிச்சனை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். என்னென்னா பேபி வைப்ஸ் வந்து ஒரு ஷீட் எடுத்துருக்கிறேன். இது எடுத்து ஆயில் பாட்டிலில் தான் மோஸ்ட்டாக நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து படிஞ்சிருக்கும். இல்லைனா நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் பாட்டிலாக ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா அதுலேயுமே எண்ணெய் பிசுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ ஒரு ஷீட் எடுங்க, ஜஸ்ட்டு மேலே வந்து ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்திங்கன்னா குயிக்காக அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு டஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ நம்ம அப்பப்போ வந்து சோப் போட்டு ரொம்ப டீப் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஷீட்டோ ரெண்டு ஷீட்டோ எடுத்து எல்லாத்தையும் வந்து வைப் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் டஸ்ட் இல்லாமல் சூப்பராக மெயின்டைன் ஆகும். ஈஸியாகவும் கிச்சனை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இது வந்து நான் ஆயில் பாட்டில் மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். சும்மா சூப்பராக எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகுது பாருங்கள். இதே மெத்தட் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் கிச்சனில் வந்து எந்தெந்த பாக்ஸ்லலாம் எண்ணெய் பிசுக்கு டஸ்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போலாம் கிச்சன் வைப்ஸ் அப்படின்னு கடையில் கிடைக்குது. நம்ம எஸ்டி ஸ்டோர்ஸில் கூட வந்து சேல் பண்ணுறோம். நான் வந்து பேபி வைப்ஸ் எல்லாருக்கிட்டே இருக்குன்றதுனால அதை யூஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா கிச்சன் வைப்ஸ் இந்த மாதிரி வெட் வைப்ஸே இப்போ கிடைக்குது. அதை வாங்கி வச்சுட்டா கூட நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பேபி வைப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி இந்த பாட்டில் எப்படி இருந்துச்சு என்ன பிசு கூட இப்போ எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். டிப் நம்பர் 2, 6 months கழித்து குழந்தைங்களுக்கு நம்ம சாலிட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது காய்கறி பழம் எல்லாத்தையுமே நம்ம வந்து தண்ணியில் வேக வச்சோ இல்லை ஆவி கட்டி ஸ்டீம் பண்ணி தான் கொடுப்போம். மோஸ்ட்டாக ஸ்டீம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம குவான்டிட்டி கம்மியாக தான் செய்வோம். ஒவ்வொரு டைம் இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். குட்டி இட்லி பாத்திரம் வந்து வச்சில்ல நமக்கு சின்ன பாத்திரத்தில் செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா எந்த காய்கறி எந்த பழத்தை வந்து ஸ்டீம் பண்ணணுமோ அதை போட்டுட்டு மேலே மூடி போட்டு மூடிடுறேன். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வச்சாலும் நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ குழந்தைங்களுக்கு எடுத்து மசிச்சு வந்து கொடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து அந்த இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணி கழுவணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஈஸியாக குயிக்காக வந்து நமக்கு வேலையை முடிஞ்சிடும். இதே மெத்தட் வந்து நீங்கள் பெரிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த ஜூஸ் வடிக்கட்டக்கூடிய ஃபில்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னா பொரியலுக்குலாம் நம்ம வந்து காய்கறி ஸ்டீம் பண்ணி கூட சிலதுக்கு செய்வோம் இல்லையா, அதுக்கும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மெத்தட் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துடும். குயிக்காக நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். டிப் நம்பர் 3, நம்ம இந்த பெல்ட்டை வந்து எத்தனை டைம் ரோல் பண்ணி வச்சாலுமே நமக்கு வந்து லூஸ் ஆகிட்டு நமக்கு ஒரே பொசிஷனில் இருக்குது. அது ரப்பர் பேண்டில் போட்டு செக்யூர் பண்ணால் தான் நமக்கு டைட்டாக அப்படியே அந்த ரோல் வந்து நிற்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப நமக்கு மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ அப்போது கேரி பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து ரப்பர் பேண்ட்லாம் இல்லாமல் ஈஸியாக வந்து அதை ரோல் பண்ணி வச்சுக்க முடியும். என்ன பண்ணியிருக்குன்னா அது எண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளே நுழைச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மீதி இருக்கக்கூடிய பார்ட் எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா வந்து டைட்டாக ரோல் பண்ணி அது உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு திரும்பவும் அது வந்து கலண்டு வராது. நம்ம எடுக்கிற வரைக்கும் அதே பொசிஷனில் தான் இருக்கும். ஸோ ட்ராவல் அப்போ கேரி பண்ணுறதுக்கு, ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மெத்தட் கூட நீங்கள் வந்து கபோர்டில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு டைம் ரோல் பண்ணி வச்சாலும் அப்படியே கலண்டுடும். பட் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கலண்டு போகாது, அப்படியே நமக்கு வந்து அந்த பொசிஷனே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப செலவே இல்லாமல் குயிக்காக நம்ம மல்டி பர்பஸாக பார்ட்டிஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நம்ம சோப்லாம் வாங்கும்போது மேலே அட்டை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துருக்கேன். நீங்கள் பேஸ்ட் பாக்ஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எது இருக்கோ அதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரெக்டாங்கிளாக ஸ்கொயராக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணலாம், இல்லை க்ளூ போட்டு ஒட்டிடலாம், இல்லைனா ஸ்டேப்லர் பின் யூஸ் பண்ணி பின் பண்ணிட்டு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த பொசிஷனில் எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு, அதாவது உள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் குட்டி குட்டி பொருள் எல்லாமே நம்ம ஒரே பாக்ஸில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம தையல் மிஷின் வச்சுருக்கிறோன்னா அதில் வந்து நமக்கு அந்த பாபின், அதே போல் ஹூக்கு, பட்டன் எல்லாமே இருக்கும், நீடிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தனித்தனியாக இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதே போல் நம்ம மேக்கப் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டி பின், ஹேர் பின், குஷி கிளிப் இதெல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே பாக்ஸில் நிறைய மல்டிபர்பஸாக வந்து உள்ள ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், செலவே இல்லாமல் செஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, நம்ம வீட்டில் கர்டைன் வந்து ஒரே ராடில் ரெண்டு வந்து போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கண்டிப்பாக இடையில ஒரு கேப் வந்து இருக்கும். நம்ம இழுத்து விட்டால் கூட அந்த கேப் வந்து கண்டிப்பாக விசிபிளாக தெரியும். அந்த கேப் இல்லாமல் நீட்டாக போடுறதுக்கு ரீசெண்ட் டேஸில் இந்த டிப் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. நானும் ட்ரை பண்ணேன், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. என்னென்னா இப்போ நம்ம ராடில் ஒயர் எதில் வேணாலும், நான் வந்து ஒயர் தான் யூஸ் பண்ணுறேன், அதில் காமிச்சிருக்கிறேன். ஸோ போடும்போது இப்போ ஒரு கர்டைன் போட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் லாஸ்ட் அந்த சர்க்கிள் ரிங் இருக்கு இல்லையா, அதை வெளியே எடுத்து விட்டுருங்க. அது கூட இந்த ரெண்டாவது கர்டைனுடைய ரிங், ஃபர்ஸ்ட் ரிங்கை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அந்த கேப்பே தெரியாது. இன்னொன்று, நீங்கள் அந்த கர்டைன் ராடில் மாட்டி விடும் போது அந்த ஷேப், அந்த நீட்டாக ஒரு மாதிரி வந்து நமக்கு ஒரு ஷேப் வந்து அழகாக தெரியும். மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த வரி வரியாக அழகாக தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் நான் இன்னொரு டைம் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கர்டைனுடைய அந்த லாஸ்ட் ராடும் செகண்ட் கர்டனுடைய ஃபர்ஸ்ட் ராடும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கோர்த்து விட்டுணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிள் ட்ரிக் தான். நமக்கு கேப், அந்த கேப் எதுவும் தெரியாமல் பார்க்குறதுக்கு அந்த நீட் லுக் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டு கர்டனுடைய ஜாயிண்ட் எதுவுமே தெரியல பாருங்கள். பட் இதில் ரெண்டு கர்டைன் போட்டிருக்கோம், ஜாயிண்ட்டே தெரியாது. ஏதோ ஒரே ஒரு கர்டைனே நம்ம வந்து போட்டிருக்கிற மாதிரி ஒரு விசிபிள் லுக் வந்து இருக்கும். இன்னொன்று, மேலேருந்து கீழே வரைக்குமே அந்த மடிப்பு கலையாமல் அந்த ஷேப் வந்து சூப்பராக லுக் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக எடுத்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 6, கத்திக்கு ஒரு டிப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் இந்த சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் கவனித்து வாங்கினீங்கன்னா ஒரே கத்தியை நம்ம ரொம்ப வருஷத்துக்கு ஷார்ப்பே பண்ணாமல் யூஸ் பண்ண முடியும். அடிக்கடிக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. நம்மளாம் நிறைய பேர் இப்போ கத்தி தான் வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் முன்னாடி வந்து இந்த மாதிரி எட்ஜஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்து வாங்காமல் ப்ளைனாக வாங்கிடுவோம். அது என்னென்னா நமக்கு வந்து அப்பப்போ ஷார்ப் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். செராமிக் நைஃபாக இருந்தால் தானாகவே அது வந்து நமக்கு என்ன ஆகும்னா ஷார்ப் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முன்னாடி வந்து கொஞ்சம் வளை வளைவாக மேட் ஃபினிஷ்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் அப்படியே முள் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஷார்ப்னஸ் போகவே போகாது. கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரே கத்தி நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. அந்த ப்ளைனாக இருக்கிறது வாங்கிட்டா நமக்கு சீக்கிரத்தில் மொக்கையாயிடும். அப்பப்போ வந்து ஷார்ப் பண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஷார்ப்னஸ் போகிற மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து என்னென்னா நம்ம கட் பண்ண கட் பண்ண தானாகவே ஷார்ப் ஆகிடுது. ஸோ நமக்கு அதிகமாக வந்து காசும் வேஸ்ட் ஆகாத ஒரே கத்தி ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை பார்த்து வாங்கிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு 6 டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நிறைய பேர் மறந்துகிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோஸ் அவ்வளோவா ரெகுலராக போடுறதில்ல. பட் இதுக்கப்புறமா வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வீடியோஸ் நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.